பிள்ளையான் கருணாவினுடைய வலது கை என்று சொல்லப்படுகிற இனிய பாரதி தவிசாளர் கொலை சம்பவம் சார்ந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா இது மட்டும்தான் இவர் செய்த கொலையாண்டு கேட்டா கிடையாது. இதை விட கொலை, கடத்தல், காணாமலாக்குதல் என்று பல வகையான சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அவை எல்லாமே இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு பேரதிர்ச்சி தார மாதிரி லலித் வீரராஜ், குகன் முருகானந்தன் கடத்தி காணாமலாக்கப்பட்ட விசாரணைகள் இன்றையிலிருந்து மீள ஆரம்பமாகுது. இதற்கான அறிவித்தலை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து இலங்கையினுடைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிட்டிருக்கார். அதே போல நேற்றைக்கு முன்தினம் இந்த 18% வெட்வரி சார்ந்த அறிவிப்புகள் வெளியாக இருந்தது. உண்மையிலேயே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த பரபரப்பே இன்னும் அடங்கையில அதற்குள்ள இன்றைக்கு இன்னும் ஒரு புதிய வரி சார்ந்த அறிவிப்பு அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. என்ன வரி எப்பயிலிருந்து அறவிடப்பட போகுது என்று சொல்லி பல தகவல்கள் வெளியாக இருக்குதாக. இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் அதாவது 6ஆம் தேதி விடியற்காலை 5:30 மணிக்கு கிழக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி கைது செய்யப்பட்டவர். இவர் பிள்ளையான் கருணா தரப்பினுடைய மிக முக்கியமான நபர், அதாவது வலது கை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இதற்கு பிறகு இவர் ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொல்லி விசாரிக்க, முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் உதயகுமார் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமைதான் காரணம் என்று சொல்லி அரச தரப்புல இருந்து அறிவிக்கப்பட்டது. என்னதான் இருந்தாலும் இது மட்டும்தான் இவர் சிக்கியிருக்கிற ஒரு குற்றச்சாட்டாண்டு கேட்டா கிடையாது. இதை விட பல்வேறு வகையான கொலை சம்பவங்கள், கடத்தல்கள், காணாமலாக்குதல் என்று சொல்லி பல சம்பவங்கள் இருக்குது. அவை எல்லாமே இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. முதலாவது, tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநாயகம் சந்திரநேரு உட்பட்ட 6 பேரை 2005ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 7ஆம் திகதி வெலிக்கந்த புளியங்குளம் பகுதியில் வைத்து படுகொலை செய்தமை. 2007ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி சிந்துஜன் என அழைக்கப்படும் ஜான்சன் ஜெககாந்தனை படுகொலை செய்தமை. 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் பிள்ளை நாயகம் உதயகுமாரை படுகொலை செய்தமை. 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் திகதி திருக்கோவில் பிரதேசத்தினுடைய சிவநந்தன் அழகுராஜா என்பவரை கடத்திச் சென்றமை. 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் திகதி கல்முனை பாண்டிருப்பு பகுதியில் கிராம சேவையாளர் நாகராஜா மற்றும் சுகனா ஆனந்தி என்பவரை கடத்தி படுகொலை செய்தமை. 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் திகதி திருக்கோவில் விநாயகபுரம் பகுதியில் பண்டிதர் திருமால் திருவேங்கம் என்பவரை கடத்தி படுகொலை செய்தமை. 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திருக்கோவில் பகுதியில் ராசையா கோகபாலன் என்பவரை சுட்டுக் கொன்றமை. இந்த சம்பவத்தில் அவருடைய தாயையும் சுட்டு காயப்படுத்தியமை. 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் திகதி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேருவினுடைய கொலை தொடர்பான பதிவேடுகள் இருந்த அக்கரைப்பற்று நீதிமன்ற வளாகத்தின் மீது தீ வைப்பு தாக்குதல் நடத்தினமை. இப்படி பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல் முன்வைக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த தவிசாளர் உதயகுமார் வழக்குக்கு பின்னணியில் ஏதாவது சாட்சி, அதாவது ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா நிச்சயமாக, அதாவது இந்த படுகொலை செய்யப்பட்ட தவிசாளர் உதயகுமார் அவருடைய கைப்பட எழுதி வச்ச ஒரு குறிப்பேடு இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த தவிசாளர் அவருடைய நாளாந்த பழக்கமாக இந்த குறிப்பேடு, அதாவது டயரி எழுதுறத வழக்கமாக கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நடைபெற சம்பவங்களை அவருடைய டயரியில குறிச்சு வைக்கிறத இவர் ஒரு வழக்கமான செயற்பாட்டா வச்சிருந்திருக்கிறார். அப்படித்தான் அந்த டயரியில இந்த இனிய பாரதி தன்னை ஒரு நாள் வந்து சந்திச்சதாகவும் தன்னோட புகைப்படம் எடுத்துக்கொண்டதாகவும் எழுதி வச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாம இவர் சுட்டு படுகொலை செய்யறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னுக்கு இந்த இனிய பாரதியால நான் படுகொலை செய்யப்படலாம் என்றும் அவர் அவருடைய கைப்பட அந்த டயரியில் எழுதி வச்சிருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாருமே அவர் படுகொலை செய்யப்பட்டு அதற்கு பிறகு இடம்பெற்ற விசாரணைகள்ல தான் தெரிய வருது. அப்பத்தான் அவருடைய டயரியை பார்க்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இந்த விசாரணை இடத்துல இருந்து அந்த குறிப்பேடு, அந்த டயரி காணாமல் போயிருக்குன்னு சொல்லியும் அதை கொண்டு போனது போலீஸ் தரப்பு தான் என்று சொல்லியும் இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த உதயகுமார் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இனிய பாரதியிட்ட இருந்து உதயகுமாருடைய மனைவிக்கு அழைப்பு போயிருக்குது. அதாவது உங்களுடைய கணவனை கொன்றவரை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம், எங்களுடைய அலுவலகத்தில் அவரை நாங்கள் பிடிச்சு வச்சிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு தடவை இரண்டு தடவை இல்ல பல தடவைகள் இவருக்கு அப்படி செய்திகள் பரிமாற்றப்பட்டிருக்குது. இங்க கேட்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த இனிய பாரதி யார், அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு இவர் யார்? அப்படியே இவர் விசாரித்து கண்டுபிடிச்சிருந்தாலும் அவர் கண்டுபிடிச்ச அந்த துப்பாக்கியால சுட்டு கொண்ட குற்றவாளி எங்க, யாரை அவர் கைது செய்தவர்? இந்த விடயங்கள் இல்லாமல் இப்ப விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இதால பிள்ளையான போல இவரும் நீண்ட நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் யாரையெல்லாம் கைகாட்ட போகிறார், எப்படியான புதிய சம்பவங்கள் எல்லாம் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான செய்தி, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய காலடி மட்டும் அந்த வழக்கு விசாரணை வந்து அப்படியே தடுத்து நிறுத்தப்பட்ட லலித் வீரராஜ், குகன் முருகானந்தன் என்று சொல்லப்படுகிற இரண்டு சமூக செயற்பாட்டாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட வழக்கு விசாரணை என்ன நடந்திருக்குது என்று சொன்னா, 2011ஆம் ஆண்டு கால பகுதிகளில் யாழ்ப்பாணத்துல இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடி அவர்களுடைய உறவினர்களால் ஒரு போராட்டம் ஏற்பாடாக இருக்குது. இதற்கு தலைமையாக அந்த போராட்டத்தை ஒழுங்கமைச்சு செயற்பட்டது லலித் வீரராஜ், குகன் முருகானந்தன் என்று சொல்லப்படுகிற இரண்டு சமூக, அதாவது மனித உரிமை செயற்பாட்டாளர்கள். இவர்கள் இருவருடைய தலைமையில தான் இந்த போராட்டம் ஏற்பாடாகுது. இதால யாழ்ப்பாணத்தினுடைய ஆவரங்கால் பகுதியில வச்சு இவர்கள் இருவருமே இனம் தெரியாத கும்பலால கடத்தி காணாமலாக்கப்படுகிறார்கள். இதற்கு பிறகு உடனடியாகவே யாழ்ப்பாணம் அச்சுவேலி காவல் நிலையத்தில் முதற்கட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுது. இலங்கையினுடைய கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இவர்கள் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்படுது. இதற்கு பிறகு இந்த விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்று கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றம் இதற்கான சாட்சிகளை விசாரித்து அறிக்கைகள் சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துக்கு உத்தரவிடுது. இதற்கு பிறகு இது சார்ந்த பல சாட்சிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி சாட்சியம் வழங்குகிறார்கள். அதாவது இந்த காணாமல் போயிருக்கக்கூடிய குகன் முருகானந்தனுடைய மனைவி, லலித் வீரராஜனுடைய தந்தை, அப்போதைய ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உதயகுமார, இதை விட இந்த வழக்குகளை முதற்கட்டமாக விசாரணை செய்த அச்சுவேலி காவல் நிலைய பொறுப்பதிகாரி என்று சொல்லி பலரும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி சாட்சியம் வழங்குகிறார்கள். இந்த விசாரணைகள் எல்லாமே அப்படியே தொடர்ந்து கொண்டு போயிருக்க இந்த வழக்கு விசாரணை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மட்டும் போகுது. அவரையும் நீதிமன்றத்துக்கு வழங்கி வாக்குமூலம் வழங்குமாறு அழைப்பு விடுக்கும் போது இவர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளல, மாறாக நிராகரிக்கிறார். முதல் 2 தடவைகள் வெளிநாட்டை காரணமாக சொன்னாலும் பிறகு இவர் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, இதால யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு என்னால் வருகை தர முடியாது என்று சொல்லி கோட்டாபாய ராஜபக்சவால இந்த அழைப்பாணை மறுக்கப்படுது. உண்மையாகவே இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்றது 2010ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கு, அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் இல்லை. இவர் சொன்னது இப்ப 2019ஆம் ஆண்டு, அதாவது 2019ஆம் ஆண்டும் அவருக்கு யாழ்ப்பாணத்தில் உயிரச்சுறுத்தல் இருக்குது, இதால நான் வர முடியாது என்று சொல்லி இதை அவர் நிராகரிச்சிருந்தவர். இதற்கு பிறகு அப்படியே இந்த வழக்கு விசாரணைகள் நிறுத்தப்பட்டு மேலதிகமான எந்த ஒரு தகவல்களுமே சேகரிக்கப்படல. ஆனா இப்ப மீள இன்றையில இருந்து இந்த வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகுது. இதற்கான உத்தரவுகளை இலங்கையினுடைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றப்புலனாய்வுத்துறைக்கு பிறப்பிச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஏனென்று சொன்னா, இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே முதல் எங்க முடிவடைஞ்சதோ, அதாவது கோட்டாபாய ராஜபக்சவிலிருந்து தான் மீள ஆரம்பிக்கப்பட போகுது. என்ன மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேற போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாகி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம், இலங்கையில் அறிமுகமாக போகிற ஒரு புதிய வரி. ஏற்கனவே ஒரு 2 நாட்களுக்கு முன்னுக்கு இந்த டிஜிட்டல் சேவை வரி, அதாவது 18% வட் வரி சார்ந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய விடயமாக பேசப்பட்டது. இது சார்ந்து பல பாதகமான நிகழ்வுகளும் சுட்டிக்காட்டப்பட்டது. உண்மையிலேயே இந்த வரி நடைமுறையாகினா இப்ப இலங்கையில இந்த பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய இணையதளங்கள் வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு சேவைகளை ஏற்றுமதி செய்கிறது, அதாவது டிஜிட்டல் சேவைகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய வர்த்தகர்கள், அது மட்டுமல்லாம இலங்கையிலிருந்து இப்ப செயற்பட்டு கொண்டிருக்கிற ஊபர் போன்ற தளங்கள்ல இருந்து ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற பல இடங்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் இருக்குது. இதில் ஒன்று விற்பனையாளரை பாதிக்கும், இல்லையா நுகர்வோரை பாதிக்கும். இப்படி இந்த விடயம் பரபரப்பாக இருக்க இன்றைக்கு இன்னும் ஒரு புதிய வரி இலங்கையினுடைய அரச தரப்பால் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதுதான் சொத்து வரி. 2027ஆம் ஆண்டினுடைய முதலாவது காலாண்டு பகுதிக்குள்ள இந்த சொத்து வரி அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த அறிவித்தல்கள் வெளியாகி இருக்குது. இது ஏற்கனவே IMF சொல்லியிருக்கக்கூடிய நிபந்தனைகள்ல ஒன்று என்றும் இலங்கையினுடைய அரசு தரப்பு சொல்லி இருக்குது. உண்மையிலேயே இதற்காக ஒரு புதிய டிஜிட்டல் தளம் உருவாக்கப்படுகிறதாம். அதாவது இலங்கையில் இருக்கிற சகல சொத்துக்களையும் கணக்கெடுத்து யார் யாருக்கு எவ்வளவு வரிகள் அறவிடணும் என்று சொல்லி ஒரு கணக்கீட்டை மேற்கொள்றதுக்காக ஒரு புதிய டிஜிட்டல் தளம் உருவாக்கப்படுது. இதன் பிரகாரம் தான் எல்லாரும் வரி செலுத்தணும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இந்த வரி நல்லதா கெட்டதான்னு கேட்டா இது சாதாரண எந்த மக்களையும் பாதிக்காது. ஏனென்று சொன்னா இது அளவுக்கு அதிகமாக சொத்து வச்சிருக்கிறார்கள். அதாவது வரியை கட்டாம அந்த பணத்தை சொத்தாக மாற்றக்கூடிய நபர்கள், வேற ஏதாவது சட்டத்துக்கு புறம்பான வழிகளில் பணம் சம்பாதிச்சு அதை சொத்தாக மாற்றக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த வரி சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொல்லி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். என்னெல்லாம் நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார் மிக முக்கியமாக இந்த பிள்ளையானுடைய சகா இனிய பாரதி செஞ்சிருக்கக்கூடிய கொலை குற்றங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டுமல்லாம இந்த புதிய சொத்து வரியை பற்றி உங்களுடைய பார்வை என்ன, நீங்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல எப்படியான நடைமுறைகள் எல்லாம் இருக்குது, இந்த சொத்துக்களுக்கான வரிகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்றதை பற்றியும் உங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.